தனது பெயரில் ஃபேக் ஐடி உருவாக்கி பண மோசடி நடப்பதாக பிரபல எழுத்தாளரும் நடிகருமான வேல ராமமூர்த்தி வீடியோ மூலம் வேதனை தெரிவித்துள்ளார். சமீப காலமாக வேறொரு நபர்களின் பெயரில் போலியாக சமூக வலைதள பக்கங்களை உருவாக்கி அந்த நபர்களின் நண்பர்களிடம் பண மோசடி செய்வது அதிகரித்து வருகிறது. அதே போன்று தனது பெயரிலும் போலி ஐடி உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரபல எழுத்தாளரும் நடிகருமான வேல ராமமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்று தனது பிறந்த நாளை கொண்டாடிய அவர் வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து வீடியோ பதிவிட்டுள்ளார். அதில் தனது பெயரில் ஃபேக் ஐடி உருவாக்கி அதன் மூலம் தனது நண்பர்களிடம் பணம் கேட்பதாகவும் இதுபோன்ற ஐடிக்களை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வருந்தத்தக்க ஒரு விஷயம் பார்வைக்கு வந்திருக்கிறது. என் பெயரில் ஒரு ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி பலரிடமிருந்து பணம் கேட்பதாக செய்திகளை நண்பர்கள் எனக்கு பகிர்ந்திருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க ஒரு தவறான காரியம். இதுபோல் என் நண்பர்கள், என் உயிரிலும் மேலான உறவுகள் யாரும் ஏமாந்து விட வேண்டாம். தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.